அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சென்ற பதிவிலே மகா கணபதியும் சப்தஸ்வரங்களும் என்ற தலைப்பிலே ஒரு சில விஷயங்களை பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது கஜமுகன் பெயர் காரணம் பற்றி. கஜமுகன் என்றால் கஜம் பிளஸ் முகம். கஜம் என்பதற்கு பரம்பொருள் என்பதும் ஒரு பொருள். முகம் என்றால் நிற்குமிடம், அதாவது ஸ்தானம் என்ற பொருளும் உள்ளது. சுத்த சாத்விக தன்மையில் உள்ள பேருருள் ஸ்தானம் கஜமுகம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு அதிதேவதையாக இருப்பவர் ஸ்ரீ மகா கணபதி. இதனை கைலாய பதம் என்றும் அழைப்பார்கள். அந்த பேரருள் ஸ்தானத்தில்தான் தேக தத்துவமும் ஆத்ம தத்துவமும் இணைகின்றன. அதைத்தான் மகாமேரு என்று ஸ்ரீ வித்யை என்ற உபாசனா மார்க்கம் கூறுகிறது. அதன் அதிதேவதையே மகா கணபதிதான். இப்போது கணேச பஞ்சரத்னத்தின் மூன்றாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்திரதைத்ய குஞ்சரம் தரே தரோதரம் வரம் வரே பவக்த்ரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம். சமஸ்தலோகசங்கரம் நிரஸ்திரதைத்யகுஞ்சரம் தரே தரோதரம் வரம் வரே பவக்த்ரமக்ஷரம் கிருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கிருதம் நமஸ்கிருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம். இதன் பொருள், கஜாசுரனை அழித்து அகில உலகுக்கும் நலத்தைச் செய்தவர் விநாயகர். மேலும் பருத்த தொந்தி உடையவரும் சிறந்த யானை முகத்தை கொண்டவரும் கருணை புரிபவரும் பொறுமையானவரும் மகிழ்ச்சி தோன்ற புகழ் சேர்ப்பவரும் வணங்கியவருக்கு நன்மனம் தந்து அருள்பவருமான கணபதியை அனுதினமும் வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.